என்னோட இடர்கெடுத்தானே என்னோட ஊருகன் தேருகன் தேவி பாடலா திரிபுரம் தேவி பாடலா திரிபுரம் ஈரலச்சேற்ற அங்கையான் கழலடி அன்றி மற்றறியார் கடியவன் கொழுவனாரூரன் கங்கையார் காவிரி குறிஞ்சியார் வேள்வி முடியுளாரடிகளை சேர்த்திய முடியுளாரடிகளை சேர்த்திய பாடை தங்கையால் தொழுதுதம் சவநெறி சென்றம உலகமாழ்பவரே சவநெறி சென்றம உலகமாழ்பவரே வெண்ணுமா மேகங்கள் ஒளிந்தி மறைக்காடு தன்னில் நீண்டறி தீபம் தன்னை கரை நிறத்தெரிதல் மூக்கு சுற்றிட கனன்று தோன்ற நிறைமறை காடு தன்னில் நீண்டறி தீபம் கரை நிறத்தெரிதல் மூக்கு நிறைகடல் மண்ண வெண்ணம் நீண்டவான் உலகமெல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே. பெருநிழல் பந்தல் செய்து கிழந்தையோ ஆனை காவில் பெருநிழல் பந்தல் செய்து புலந்தவன் இறந்த போதே கோச்சகனானுமாக கிழந்தையோ ஆனை காவில் பெருநிழல் பந்த செய்து புலந்தவள் இருந்த போதே கோஷங்களானுமாக கலந்த காவிரி சோநாட்டு சோழரங்கள் கலந்த காவிரி சோநாட்டு சோழர்கள் குலந்தனில் பிறப்பித்திட்டார் கொடுக்கை வீர வில்லும் அம்போ கையதோர் இறைச்சி பாதம் தோவில்லும் அம்போ கையதோர் இறைச்சி பாதம் தோற்பெரும் சொருக்கும் தொட்டு தூயமாய் கலச மாட்டி தீப்பெருங்க கோப்பதும் பற்றி கொண்டார் குருக்கள் வீரட்டனாரே. கோப்பதும் பற்றி கொண்டார் குருக்கள் வீரட்டனாரே. சலந்தரனை பிளந்தானோ அக்கறை மேலதைத்தானோ மார்க்கு ஈந்தானோ சலந்தரனை பிளந்தானோ அக்கறை மேலசைத்தானோ அடைந்து ஐராவதம் பணிய மிக்கதனுக்கே அருள் துறக்கும் வெண்காடோ இறையவனே. வெண்காடோ வினை துறக்கும் முக்குளம் நன்கு உடையானோ முக்கண்ணுடை இறையவனே. கண்காட்டு
நுதலானும்
வணங்காட்டும் கையானும் காட்டும் உருவானோ விரை காட்டும் சடையானோ கண்காட்டு நுதலானோ கனல் காட்டும் கையானோ காட்டும் உருவானோ விரை காட்டும் சடையானோ பல்காட்டும் பயிர் காட்டும் புயலானோ கண் காட்டும் இசையானோ பயிர் காட்டும் புயலானோ வெண்காட்டில் உறைவானோ விடை காட்டும் கொடியானே வெண்காட்டில் உறைவானோ விடை காட்டும் கொடியானே பேயடையா பிரிவைதோ பிள்ளையினோடுள்ள ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றோ. பேயடையா பிரிவைதோ பிள்ளையினோடுள்ள ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றோ.
வெண்காட்டு முக்குறனி
போய் வினையார் அவதம்மை தோயாவாம் தீரினை. போய் வினையார் அவதம்மை தோயாவாம் தீரினை. அக்கறை மேல் அசைத்தான் அடைந்த ஐராவதம் பணிய சக்கரமாக்கீந்தானும் சலந்தரனை கிடந்தான் அக்கறை மேல் அசைத்தான் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கதனை கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துரக்கும் உடையானோ முக்கனுடை ஞான சம்பந்தன் பொழில் சுடர் பயகோள் தமிழ் ஞான சம்பந்தன் பொழிவன் விரை செல் தனுரை வெண்காட்டை பல்பொழிதல் தமிழ் மாலை பாடியவர் சிவை வல்லார். பல்பொழிதல் தமிழ் மாலை வாடியவர் சிவை வல்லார். பல்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. பல்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. கண்காட்டு.
கோடி ஆட்டம்மையெல்லாம் தம்மையெல்லாம் பீடவே சக்கரத்தால் எரிந்தே அன்பு கொண்டு கேடி மால் செய்த கோயில் கோடி மாதவங்கள் செய்து நாடிவாள் ராமேச்சுரத்தை நாடிவாழ் மாதவங்கள் செய்தாள் நெஞ்சவே ராமேச்சுர நாடி வந்தே. கரியை வாராமே கட்டாங்கரியோமே கரியை வாராமே வாராமே செற்றார் வாழில்லை கெட்டோ போற்றாவெங்கள் போற்றாவெங்கள் முதல்வல் பாதமே முதல்வல் பாதமே பற்றாதே பற்றாவாமே பற்றானில்தாரை பற்றாவாமே கற்றாங்கரியோமே கரியை வாராமே. செல்வன் நெடுமாடம் செல்நோயே
செல்வ நெடுமாடம்
செல்வன் நடு செல்வேதனோகே செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வன்
நெடுமாடம் சென்று
உயர்கின்ற செல்வர் வாழில்லை சிற்றம்பலமேய செல்வர் வாழ்தில்லை.
சிற்றம்
பல்கடலேதும் செல்வ துயர்காழி ஞான சம்பந்த ஞான துயர்காழி ஞான சம்பந்த சீலத்தார்
சிற்றம்பலமேய
சோழப்படையா தமிழ் மாலை கோலத்தார் பாட வல்லார் நல்லாரே யோகி கலியை வாராமே.
பிரியா மட்டும் இல்லை, பிரியா மட்டும் காணல, கரகரா வந்து.
பிணக்கிலாத பெருந்துறை எனக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே உனக்கே. உனக்கே இல்லாததோ விட்டு மேல் விளையாமல் என் வினை ஒத்தபில் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய், நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
சதுர
அந்த ஒன்றில்லா ஆனந்தமே யாரு நீ பெற்றதொன்று என்பார். சிந்தையில் கோயில் கொண்டையம் பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய், எந்த ஈசா உடலிடம் கொண்டாய்,
யானிதற்கிடனோ கைமாறே.
ஈசா உடலிடம் கொண்டாய், யானிதற்கிடனோ கைமாறே.
பாற்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் பூரங்கள் செச்சயம் சிவனை திருவிழிமிழலை வீற்றிருந்த கொத்தவன் தன்னை கண்டு கண்டு ஆரார் வந்தார் அமரகுழாயில் அணிமுடை ஆதிரையா. நாராயணனோடு நான் முகனையே இரவியோ இந்திரனோ தேரார் வீதியில் தேவகுழாங்கள் திசையனைத்தோ நிறைந்து பாரா தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கோருதுமே. பாரா தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கோருதுமே. பல்லாண்டு கூறுது பலசிலம் பணி வாழ்த்தி வணங்குவார். பக்தியால் யான் உன்னை பலகாலும் பக்தியே வா திருப்புகழ் வாணி உத்தரமாரண பெருவாழி முத்தியே சேர்வதற்கு அருள்வாய். உத்தமாமணி கிரிவாசா வித்தகஞான சசினி பாலா வெற்றி வேலாயுத பெருமானே.
சைவ முதல்
குருவாயே சமணர்களை தெருவோனே பொய்யருளத்தனுகானே புனித அருள் புரிவாயே கையில் மேலை கதிர்வேலா கடிகமழ புலனிவா தெய்வ குரு
வருவாய் மலராய் மணியாய்
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் குகனே.
ஆருடைய சிவனே போற்றி. காவாய் கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்சபேசா சுசீந்திரம் அருள்மிகு அபிமானம் காத்த விநாயகர் திருக்கோவில் விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு 51வது வருடம் இந்த விழாவில் முதல் நிகழ்வாக தேவார இன்னிசையானது நடைபெற்றது. இந்த தேவார இன்னிசையினை காசி திருப்பனந்தாள் திருமடத்தின் ஓதுவாமூர்த்திகள் தம்பையா ஓதுவார் ஐயா அவர்கள் தலைமையில் தேவார பாடசாலை மாணவ மாணவிகள் இந்த தேவார இன்னிசை வாய்ப்பளித்த திருக்கோயில் நிர்வாகத்திற்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.